உன் உதடு பொய் சொல்லுது, ஆனால் உன் கண்ணு உண்மை சொல்லுது பார்த்தியா? ஏன்டா உன் கண்ணுலேருந்து தண்ணி வருது? அப்போ நீ வேதாவை உண்மையாக லவ் பண்ணுற, போ விக்ரம், போய் வேதாவை தேடி கண்டுபிடிச்சி ஊருக்கு போவாத நிறுத்தணும் போது வேதா வந்து அங்கே அப்ளை பண்ணுற இடத்துல இருக்கும்போது நம்ம விக்ரம் வந்து அப்படியே போய் வேதாவோட கையை பிடிக்கும் போது அப்பா நெஞ்சு வந்து அப்படியே லேப்டாப் லேப்டாப்னு அடிக்குதுங்க. அப்போ வேதா வந்து சொல்லுவாங்க, திரும்பி பார்த்துட்டு மூஞ்ச திரும்பிக்கும் போது நம்ம விக்ரம் வந்து சொல்லுவார், நான் இந்த இடத்துல வருவேன் நீ நினச்சி பார்க்கல பார்த்தியா? ஏன்னா உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்னும் போது, ஆனால் எனக்கோசரம் நீ இவ்வளோ பண்ண, ஆனால் நானும் உன்னை சராசரி பொண்ணாகவே இப்படி நினச்சிட்டேன், என்னால் இதை சாரி சொல்லி எதையும் பண்ண முடியாது, என் காதில் உங்ககிட்ட நான் அர்ப்பணிக்கிறேன்ட்டு நம்ம எப்படி சொல்கிறது, விக்ரம் வந்து சொல்லும் போது ஐயோ ஐயோ அப்பா வேறு லெவலுங்க. அந்த இடத்துல ஏதோ நம்மளே என் வீட்டுக்காரர்கிட்ட போய் நான் லவ் சொன்ன மாதிரி எனக்கும் அவ்வளோ ஹாப்பி ஆயிடுச்சுங்க. அந்த இடத்துல வந்து வேதாவோட கண்களில் அவ்வளோ ஆனந்த கண்ணீரும் நம்ம விக்ரம் வந்து அப்படியே வேதாவை பிடிச்சி பேசும்போது அப்பா வேற லெவல் மாசு தாங்க. நம்ம வேதாவும் விக்ரமும் ஒன்று சேரன்றவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே டைம் பேசினுக்கிற டைமில் இவங்க சந்தோஷத்தை பகிர்ந்துக்கலான்ற டைமில் அங்கே ஒரு ட்விஸ்ட் ஆயிடுச்சுங்க. என்னன்ட்டு பார்த்தா.